வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் செல்ல பிள்ளையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளாலும் துக்கங்களாலும் குழப்பங்களாலும் வருத்தப்பட்டு கொண்டு நீ உன் சிறு சிறு சந்தோஷங்களையும் தொலைத்துவிடப் போகிறாயோ என்று நான் வருந்துகிறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க நான் காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதனால் உன் வாழ்க்கையை நீ தொலைத்துவிட பார்க்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் அருகில் நான் இருக்கும்போது ஏன் மற்றவைகளையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து நீ வருந்துகிறாய்? உன் மனம் வருத்தப்படுவதால் உன் உடல்நிலையும் சரியில்லாமல் போகும். உன் முகத்திலும் பொலிவில்லாமல் நீ காணப்படுகிறாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை நன்றாக கேள். உன் வாழ்க்கையை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் உன் அப்பன் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ வீணான கவலையையும் எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிட்டு சந்தோஷமாய் இரு. நேர்மையையும் உண்மையையும் அதோடு சேர்த்து பொறுமையையும் இப்போது இருப்பது போலவே வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் உனக்கு கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்துக் கொண்டு அதன்படி நீ நடந்து கொள். நான் நிச்சயம் உன்னை எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்படும் எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கத்தான் செய்யும். அது இயல்புதான். அதை நீ கடந்துதான் செல்ல வேண்டுமே தவிர கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் மனதுக்குள் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே. அதை உன்னிடத்திலிருந்து உதறித்தள். உன் கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவற்றை கட்டுப்படுத்த கற்றுக்கொள். கஷ்டங்களை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து அவை உன்னை ஆளத் தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் நிகழ்ந்த நல்ல மகிழ்ச்சியான காரியங்களும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கிறது. கஷ்டங்களையே நினைத்து வருத்தப்படுவதை விட நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளை நினைத்து பார், மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் தளர விடாமல், மனம் சோர்ந்து போகாமல் தைரியத்துடனும் புன்னகையுடனும் இருக்க கற்றுக்கொள். இவ்வளவு நாட்களை நீ வீணடித்தது போதும். உனக்கு நான் இன்னொரு வாய்ப்பை தருகிறேன். அதையாவது சரியாக பயன்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். உன்னால் என்ன கஷ்டம் வந்தாலும் அதோடு போராடி வெற்றி பெற முடியும். நான் உனக்கு அந்த தைரியத்தையும் மன வலிமையையும் கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னால் எதுவும் செய்து முடிக்க முடியவில்லை என்று நினைக்கும் போது உனக்கான தைரியத்தை நான் கொடுப்பதோடு என் கரத்தையும் நீட்டி உன்னை தூக்கி விடுவேன். நீ எதற்கும் கலங்கி நிற்காதே. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ நடந்தவைகளையெல்லாம் விட்டுவிட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இரு. உன் கர்மாக்களை நீ அழுதே தீர்த்து விட்டாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. உன் ஆழமான அழுத்தமான கண்ணீர் என் பாதங்களை நனைத்து விட்டது. என் பிள்ளையே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகுமோ போகட்டும், உன் அருகில் நான் இருக்கிறேன். ஒருபோதும் நீ மனம் தளராதே. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துதான் தீர வேண்டும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உன் கைகள் ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும், ஓங்கிய உன் கைகள் இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தியும் அழகு பார்க்கும் மனிதர்கள் இங்கு பலர் இருக்கிறார்கள். இது காலத்தின் கட்டாயம். அனைவரின் மீதும் அன்பாக இருப்பதே ஒரு சில சமயங்களில் உனக்கு சோதனையாக முடிந்து விடுகிறது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுகிறாய். ஏமாந்த பின் வருத்தப்படுகிறாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் உறவுகளும் சரி, நட்புகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் உனது அருகில் வரவே யோசிக்கும். ஏன் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல் பிரதிபலிக்கிறது உன் வாழ்க்கை. ஆனாலும் தைரியமாக இரு. எதை இழந்தாலும் எல்லாவற்றையும் திரும்ப பெறுவாய். உன் துன்பத்தை போக்க நான் இருக்கிறேன். உன் அப்பன் முருகப்பெருமான் நான் உன்னுடனே இருப்பதை நீ ஏன் மறந்து விடுகிறாய்? கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை, அன்பு மட்டுமே போதும். உன் பரிசுத்தமான அன்பில் மயங்கி மட்டுமே உன்னோடு நான் இருக்கிறேன். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடந்து விடுவதில்லை. அதற்கான கால நேரம் வரும்பொழுது கட்டாயம் அது நடந்தே தீரும். உன் பிரார்த்தனைகளை என்னிடம் வைத்து விட்டாய் அல்லவா? உனக்கான நல்ல நேரத்தை நான் விரைவில் வர வைப்பேன். அதுவரையில் சற்று பொறுமையாக இரு தங்கமே. ஓம் சரவண பவாய நமக என என் நாமத்தை அனுதினமும் உச்சரித்து கொண்டே இரு. இப்படி செய்வதால் உன் பாக்கிய காலம் உனக்கு நெருங்கி வரும். வீணாக தளர்வடையாதே.
குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னும் இன்பத்தை தருவான். நாட்கள் பல கழிகின்றன என்று நீ கவலை கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன் வெற்றிக்கு படிக்கல்லாக நான் மாற்றுகிறேன். யாரேனும் உனக்கு துன்பம் கொடுத்தால் நீ அதை பொறுத்துக்கொள். அவர்களுக்கு பின்வரும் துன்பம் பெரிதாக இருக்கும் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அதே போல பின் உனக்கு வரும் இன்பமும் பெரிதாக இருக்கும் என்பதை நீ முழுமையாக நம்பு. நீ என் ஆசிர்வாதம் நிறைந்த செல்ல பிள்ளை. நான் உன்னுள் தான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை வெளியில் எங்கும் நீ தேடாதே. நான் உன்னுடனே இருந்து உன்னை வழி நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே தங்கமே, பயப்படாதே. யாமிருக்க பயமேன்? நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். நீ விரும்பியது மிக விரைவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. முருகா சரணம். ஓம் சரவண பவாய நம.